ஹாய், இன்றைக்கு நான் ஒரு பெரிய ஒரு வீடியோவோட வந்திருக்கிறேன். ஒரு பல்க் ஆர்டர் ஒன்று செய்து கொண்டிருக்கிறோம். பார்த்தாலே தெரியும், இங்கே எல்லாம் வடி வடிவாக இருக்குது, பீட்ஸாக இருக்குது. சரியான கஷ்டம் டெரகோட்டா ஜுவல்லரியை பொறுத்தளவு அந்த டைமுக்கு கொடுக்குறது. அதுவும் இந்த ஒரு எட்டாம் மாதத்துக்கு பிறகு வந்து செய்கிறது சரியான கஷ்டம். ஏனெண்டா ஃபெஸ்டிவல், அதோட மழை, அப்படி நிறைய ஒற்றைய கொண்டாட்டங்கள், கௌரி விரதம், அது இதுன்னு சொல்லி நிறையவா இருக்கும். அதால் சரியான பிஸியாக போனால் நிறைய பேர் என்ன பேசியும் போயிட்டு போயிருக்கிறீங்களே, இன்னும் ஆர்டர் வர இல்லையாண்டு. எல்லாருக்கும் கட்டாயம் பெறும். இந்த கலெக்ஷன் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். நான் இந்த இந்த பல்க் ஆர்டர் கலெக்ஷனை நான் அப்லோட் பண்ணுவேன். எல்லாருக்குமே இந்த கலெக்ஷன் பிடிச்சிருக்கும். என்னோட இந்த மண் வீட்டு இதையுமே நான் இன்னும் டெவலப் பண்ணணும். கொஞ்சம் ப்ரொசஸ் கிடக்குது. இனி ஓலையை ம இனி மழை வரப்போது ஓலையில மாற்றி கொஞ்சம் ரெடி பண்ணினா தான் இந்த மழைக்குள்ளே பாதுகாக்கலாம் மண் வீட்டை. மண் வீடு கொஞ்சம் கரைச்சல். நெக்ஸ்ட் இயர் நான் இதுக்கு ஓடு போட்டுருவோம்னு பார்க்குறேன். நான் அந்த அப்டேட்டுமே உங்களுக்கு தாரேன். நிறைய பேர் என்னட்ட கேட்டிருந்தீங்க, உங்களோட பேக்ரவுண்டில் இருக்கிற மண் வீட்டு இதை இருக்கா எனக்கு போடுங்கோ, இல்லை அதை யார் கட்டினது அப்படின்ட்டு அந்த இவ்வளோ கட்டாயம் வரும். இதை வந்து இப்போ இந்த ஓர்டர் இதுகளை பார்த்துக்கொண்டு அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய பேர் என்னட்ட நீங்கள் கேட்குற நீங்கள், அக்கா நான் உங்களோட ஒர்க் ஷாப் இது எங்கே பார்க்கணும், எங்கே வரணும், ஷோரூம் அங்கே இருக்குது. நாங்கள் இன்னும் ஷோரூம் ரெடி பண்ணல. இது வந்து நான் வீட்டில் வச்சு தான் செய்கிறேன். எல்லாருக்குமே முத்தியங்கட்டு குளம் தெரிஞ்சிருக்கு. முத்தியங்கட்டு குளத்துக்கு முதலாவது முன்னுக்கு இருக்கிற முதலாவது வீடு தான் என்னோட வீடு. அப்படி நீங்கள் விசிட் பண்ணணும்னு சொன்னால் எனக்கு ஏர்லியாக இன்ஃபார்ம் பண்ணணும். அப்போ தான் என்னால் இது பண்ண முடியும். இங்கே நிற்கிறேனா இல்லை வெளியில் ஒர்க் போயிருக்கிறேனான்றது உங்களுக்கு தெரி தெரிவிக்க முடியும். நான் நெக்ஸ்ட் ஜனவரியில இருந்தே நான் ஷோரூம் ரெடி பண்ணிடுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். எல்லாருமே கேட்குறீங்க பொதுவாக அதை விசிட் பண்ணி நாங்கள் டச் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஜனவரியிலேருந்து அந்த ஆப்ஷன் உங்களுக்கு தர போகிறேன். மற்றது நீங்கள் உங்களோட இடத்தை சுற்றி காட்டுங்க. உங்களோட இடம் நிறைய எனக்கு எடுத்து கேட்குற நிறைய பேர் எல்லாம் கேட்குறீங்க, நல்ல இடத்துலையும் செய்கிறீங்கன்னு. கட்டாயம் அதுக்கான டைம் எனக்கு பெருசாண்டு கிடைக்கிற இல்லை. வீடியோ போடுறதுக்கு வளமையாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேன். காரணம் வந்து ஒர்க் பிஸி, அதோட பர்சனல் பிஸி, அதால் பெரும்பாலும் போட ட்ரை பண்ணுறேன். என்னோட லைஃப் ஸ்டைல் இப்படியே இந்த மரங்களுக்கு நடுவில் நீங்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க.
செய்யும் கண்டிப்பாக ஒரு நாளைக்கு எல்லா வீடியோவும் போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாருமே நீங்கள் யூடியூப் சேனல் செய்துட்டே எனக்கு வேஸ்ட்டாக வச்சிருக்கிறீங்கள், போடுற இல்லைன்னு கேட்குறீங்க. உண்மையாக டைம் இல்லை. யாராவது இதில் வச்சுக்கொண்டு வீடியோ போடாமல் விடுவீனமா? எனக்கு உண்மையாக டைம் இல்லை. நிறைய பேரோட ரிக்வெஸ்ட் போடுங்க போடுங்க. ஆனால் நான் இப்போ யூடியூப்பில் ஷார்ட் வீடியோ கொஞ்சம் போட்டுக்கொண்டிருக்கிறேன். அதுக்கு நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தேன். நீங்கள்
நான் யோசிச்சேன், நான் நிறைய நாளாக நான் வீடியோ போடாம விட்டுட்டேன், எனக்கு இனி வீடியோ வியூவர்ஸ் போகுமா இல்லையான்றது நான் யோசிச்சேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணி வியூவர்ஸ் போயிருந்தது ஷார்ட் வீடியோக்களுக்கு. அதுக்கு பிறகு தான் யோசிச்சேன், சரி கண்டிப்பாக வீடியோ போட்டு பார்ப்பேன் என்று சொல்லி கண்டிப்பாக உங்களை எல்லாருக்குமே நான் என்னோட இடத்தை சுற்றி காட்டுறேன். அதோட என்னோட லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது, ஒரு வில்லேஜ் லைஃப் எப்படி இருக்குது, ஒரு பிஸ்னஸ் எப்படி ரன் பண்ணுறது கஷ்டம் இந்த வில்லேஜில் இருந்து கொண்டு என்றதெல்லாம் கண்டிப்பாக நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் இந்த டெலிவரி வேற இல்லையாக்கா டெலிவரி வேற இல்லையாக்கா கேட்குற நான் என்ன ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணுறேன்றது கண்டிப்பாக போடுறேன்.
ஹாய், இன்றைக்கு பார்த்தீங்கண்டா இங்கே வேறுங்க. இவ்வளோ நேரம் நான் உங்களுக்கு ஒர்க் பண்ணி கொண்டு வந்ததில் ஒரு மூன்று டிசைனை கொண்டு வந்திருக்கிறேன். அதை வந்து நாங்கள் ஃபோட்டோ ஷூட் பண்ண போகிறோம். நான் இதில் கூட பார்த்தீங்கன்னா வெள்ளாரையில் இங்கால வச்சு ஷூட் பண்ணியிருப்பேன், இல்லாட்டி மரம்படியை வச்சு ஷூட் பண்ணியிருப்பேன். ஏன்னு சொன்னால் எங்கள்கிட்ட இது ஒரு வித்தியாசமான ஒரு பழங்கால உற்பத்தி பொருள். அதை வந்து நாங்கள் ஒரு அதுக்கேற்ற மாதிரி அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனப்படுத்தாமல் அதை எப்படி காட்சிப்படுத்தலாம்ன்றது தான். அதுக்காகவே தான் நான் வந்து இது பண்ணுறேன், நான் ஃபோட்டோஸ் வந்து எடுக்கிறேன். நான் அப்படி நான் எடுக்கிற லொக்கேஷனை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த கேமராவில் ஃபஸ்ட் இப்படி பாருங்க, இப்படி வெள்ளாரேக்கில் வச்சு நடுவில் வச்சு எடுப்பேன். ஏன்னாடா க்ரீன் பேக்ரவுண்ட் வரக்கூடிய மாதிரி, இல்லாட்டி அதில் ஒரு சாரியை போட்டு எடுப்பேன். இல்லாட்டி நான் என்ன செய்கிறேன்னா ஒரு மரம் மட்டும் காட்டுறேன், அதை பாருங்க எப்படி இருக்குமெண்டு. அதில் தான் வளமையாக ஃபோட்டோ ஷூட் பண்ணுறேன் நான். இந்த மரத்தில் தான் நான் வச்சு வளமையாக எடுக்கிறேன் நான். ஏனெண்டா இது நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதை வடிவ வடிவமைக்கணுமென்றதுக்காக கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். கீழே சின்ன சின்ன இந்த ஜப்பான் ரோசாக்கள் சிவந்தியல் போட்டால் நல்லா இருக்குமென்றதுக்காக நான் வந்து இந்த மரத்தில் வச்சு எடுக்கிறேன் நான். இதில் வச்சு இன்றைக்கும் ஒரு ஃபோட்டோ ஷூட்டை பண்ணி பார்ப்போம். நான் அதுண்ட வீடியோவும் அப்லோட் பண்ணுறேன். என்னோட கிராமத்தோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கோ. பார்த்தீங்கன்னா இந்த மரத்தடியில் வச்சு இதில் வந்து நான் வீடியோ எல்லாம் எடுத்துட்டேன். அதையும் அந்த கிளிப் எல்லாம் ஆட் பண்ணுவேன். இப்படித்தான் என்னோடய ஃபோட்டோ ஷூட் வந்து வளமையாக இருக்கிறது. இப்படி ஒரு அழகாக நேச்சுரலாக வச்சு எடுக்கணுமென்றது தான் நான் குறிக்கோளாக இருக்கிறேன். சில நேரம் மேட்சிங்காக காட்டணுமெண்டா மட்டும் சாரியல் அந்த டம்மியில் வச்சு வீடியோ எடுக்கிறேன் நான். இனி நான் இதை பேக் பண்ணணும். பேக் பண்ணி நாளைக்கு பார்சல் போடணும் இந்த மூன்றும். அதால் இன்றைக்கு என்னோடய டெரகோட்டா ஜுவல்லரி ஜேர்னி, இதுக்கிடையில் சாப்பிட்றது, சமையல், மற்றது போஸ்ட் ஆஃபீஸில் போய் போஸ்ட் இது டெலிவரி இது போட்டுட்டு வாரது, இப்படியே இந்த ரொட்டீன் போய் கொண்டிருக்கும். இனி வேறு வீடியோவில் வந்து என்னோடய போஸ்ட் கொரியர் சர்வீஸ் எப்படி இருக்குது, கொரியருக்கு நான் எப்படி பேக் பண்ணுறேன், நான் எங்கே கொண்டே போடுறேன் நான் என்ற வீடியோவை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you so much. தொடர்ந்து இப்படியான காணொலிகளை நீங்கள் பார்க்கணுமென்று சொன்னால் சப்போர்ட் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸ் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ. அப்படி செய்தீங்களேண்டா என்னோட வீடியோ நிறைய பேர் பார்க்குறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அவர்கள் பார்த்தா என்னோட பிஸ்னஸ் நல்லா போகும்.
ஸோ அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.